அன்பு மக்களே, எப்படி இருக்கீங்க? So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரமோவோடைய ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். மூணாவது ப்ரமோ வந்து தற்சமயம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வீடே வந்து பத்திக்கிட்டு எரியுது அப்படிங்கிறது தான். So Vijay Parvathi is burning the house like a hell அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ என்னென்னலாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரிசையாக வாங்க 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 எல்லாம் லைக்கை போட்டு உள்ளே வாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம ப்ரமோ 3 உடைய ரிவ்யூக்கு போயிடலாம். ஸோ ப்ரமோ 3 வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. ஆக்சுவலாக வெளியே போய் பேசிட்டு ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது, திருப்பி வந்து கட் பண்ணி வச்சுட்டு வெளியே போகிறப்ப திருப்பி வேலை வந்து பார்க்காம போயிடுவாங்க போல தெரியுது. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துவாங்க கனி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்வதி மேலே தப்பு இருக்கா இல்லையா, என்ன பிரச்சனை நடந்துச்சு, அது என்ன குறியீடு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் குறியீடும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக கொளுத்தி விட்டுறலாம் அந்த சீசன் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். மற்றபடி ஒன்றுத்துக்கும் உதவாத இத்து போன சீசன்ல இதுவும் வந்து ஒன்று அப்படிங்கிறது பார்க்க முடியுதுங்க. ஸோ அதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் கேடு கெட்டத்தனமாக நிறைய பண்ணுறானுங்க. கேடு கெட்டத்தனமாக இருக்கு. ஒருத்தனுக்கும் பண்பு கிடையாது, நாகரீகம் கிடையாது. இந்த அரோரா இருக்கா பாருங்க, அவ வந்து நேத்தே வந்து அந்த இதை வாங்கி டைல்ஸை வச்சு இப்படி நடுவில் போட்டு இதை பண்ணிட்டு கிடந்தா. சரியா, டைல்ஸை வச்சு இப்படி வந்து ஒன்று பண்ணிட்டு கிடந்தா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவாகரும் வந்து அந்த புறம் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட வளைஞ்சிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வந்து நம்ம பார்வதி வந்து இந்த மேட்டரை வந்து ஓப்பன் அப் பண்ணி கரெக்டாக உடச்சி விட்டாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்ட்டு. ஸோ அது வந்து அரோராக்கு வந்து பெரிய தெய்வ கூத்தான மாதிரி, ஏமா நீ எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும், நீ பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அருணா கோயிரி கலந்து போயிடுச்சு, பேண்ட் கீழே கலந்துருச்சு அப்படின்ற மாதிரி திவாகரை பத்தி கமருதீன் கிட்ட சொன்னதே நீங்க தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் நல்லவ ரொம்ப அப்படின்ற மாதிரி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்தது. பட் பார்வதி அந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் டிக்னிஃபைடாக ஹேண்டில் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே, அங்கே போய் அந்த சபையில போய் எடுத்து போட்டு விட்டு வீட்டை வந்து திருப்பி பெருசு நெருப்பாக்கி கடுப்பாக்கி நாலு பேர்கிட்ட மிதி வாங்கி அடி வாங்கி இந்த மாதிரிலாம் தேவையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுத்தது. ஸோ இது கண்டிப்பாக கண்டிக்கத்தக தர ஒரு வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து கண்டிக்கணும், கண்டிப்பாக கண்டிக்கணும். தேவையில்லாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். இந்த பிக் பாஸே தேவையில்லை தான், அப்புறம் என்ன அதை கண்டிச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. என்ன பண்ண சொல்றீங்க, ஒரு வெங்காயம் இல்லை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த சீசன் அனலைஸே பண்ண முடியலங்க. எல்லாரும் கத்துறாங்க கத்துறாங்க. அதாவது போன வட்டம் வந்து அவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு போனாப்புல நம்ம விஜய் சேதுபதி. இன்னமும் இந்த பார்வதி திவாகர் வந்து திருப்பி திருப்பி இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால என்ன வேல்யூ போகுது? இந்த கேமோட வேல்யூ தான் போகுது. ரெஜிஸ்டர் பண்றாங்க, கனி தப்புன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்றாங்க. ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மாத்தி மாத்தி திவாகர் ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம், கமருதி ஒரு பக்கம், திருப்பி திருப்பி வந்து அதை மாத்துறாங்க, குரூப்பிசம் பண்றாங்க. இவங்க எல்லாம் ஒருத்தன் ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ரம்யாவும் சபரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, கனியும் சபரியும் மாத்தி போட ஆரம்பிச்சிட்டான், எஃப்ஜேவும் சபரியும் போட்டி போட ஆரம்பிச்சிட்டான். இதை இவங்க தான் கரெக்டாக ஆகிட்டு இருக்கும்போது இந்த மூதேவிங்க எங்கேயோ புதுசாக அதாவது கேம் ஆரம்பிச்சு சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா, திவாகர், கமருதீன் இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எந்த வகையில நியாயம்? இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? ஒருத்தர் இருந்து குரூப்பிசம் உடைக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க நீங்க குரூப்பிசம் தான் பண்ணுவீங்களா? அப்படி பண்றதுக்கு நீங்க சும்மா வீட்டுல உட்காரலாம்ல. இது வந்து ரொம்ப தப்பா இருக்கு. ஆக்சுவலா நீங்க வந்து நாமினேஷன் பண்ணி கனிகாங்க உள்ள கொண்டு வந்துட்டு அது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஓகே. அதுக்கடுத்து they are playing good, அவங்க விளாடுறாங்க, அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்கிறப்ப சரி ஓகே நம்ம மாத்திப்போம் கேமை, நம்ம இண்டிவிஜுவல் ஆடலாம் அப்படின்னு சொல்லி சைமல்டேனியஸா எடுத்து ஆட தெரியல, வக்கு இல்லை. இந்த புதுசா அந்த ஒயில்டு கார்டு வந்து பார்வதிக்கு சொம்பா மாதிரி உள்ள பார்வதி என்ன சொல்றாரோ அதே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க பார்க்க முடியுது. இது வந்து ரொம்ப கேடுகடத்தனமான ஒரு கேமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்ப கனி கேங்கு மேல பாசம் வருது எல்லாத்துக்கும். பரவாயில்ல கனி பரவாயில்லப்பா, பாவம்ப்பா, ஜெயிலுக்கு போனாலும் அவங்க வந்து நின்று பேசுறாங்க. இந்த பொண்ணு பார்வதி பாரு நல்லா பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்கு. சபரி பாருப்பா எவ்வளவு தூரம் வந்து அவன் பாரு அழகா வந்து ப்ரொடெக்ட் பண்றான், ஒரு சில நேரத்துல வந்து அவன் வந்து கரெக்டா வந்து பண்றான்ப்பா அப்படின்ற மாதிரி கேமோட டைமென்ஷனே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு மாறுறாங்க. சரி, பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இவ்வளவு சொல்றீங்களே, பிரஜன், சாண்ட்ரா, மண்ணாங்கட்டி எல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரை போய் போடுறீங்க? எஃப்ஜே போய் போடுறீங்க. எஃப்ஜே என்ன புடுங்கண்ணா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு இந்த வாரம் சொல்லுங்க? மனசாட்சி இருக்கா, அறிவு இருக்காடா அவங்களுக்குலாம்? ஒயில்டு கார்டா உள்ள போனா போய் என்ன பண்றாங்க பாருங்க. எஃப்ஜே போய் பெஸ்ட் எப்படி கொடுப்பீங்க? மனசாட்சி இருக்காடா அவங்களுக்கு? கொடுக்குறாங்க, பெஸ்ட் கொடுக்குறான். பிரஜன்ல இருந்து வரிசையா கொடுக்குறானுங்க. எனக்கு வந்து இது வந்து ஒண்ணுமே பண்ணல, அவனுக்கு போய் பெஸ்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா என்ன பண்றது? தூங்குறதுல நல்லா பெஸ்ட்னு சொல்லி காலைல தான் bigg boss வந்து களி ஊத்தி அவன் வந்து நிக்கணும்னு சொல்றான், தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். இந்த வாரம் ஃபுல்லா கணக்கு எடுத்து ஒருத்தனை பெஸ்ட்னு சொல்லுங்கன்னு கேட்டா எஃப்ஜே ஏன் bigg boss தூங்க வச்சு தாலாட்டு பாடி bigg boss வந்து தனியா நிக்க வச்சிருக்காரு. அதனால பெஸ்ட் ஸ்டாண்ட் அவுட் பெர்ஃபார்மர், அதனால நாங்க பெஸ்ட் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்லும் கூமுட்டைகள் எத்தனை பேர், எவ்வளவு கேடுகட்ட கூமுட்டைகள் இந்த சீசன்ல இருக்க கேடுகட்ட ஒவ்வொன்றும் கூட சரியில்லை. bigg boss அவ்வளவுதான் கழுவி ஊத்தி அப்பதான் சொல்லிட்டு அனுப்புறாப்புல, இந்த மாதிரி எஃப்ஜே வந்து தூங்கிட்டு இருக்கான், அவன் நிக்க வச்சிட்டு இருக்கேன்ட்டு. அவனை போய் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவர் இந்த வாரம் ஃபுல்லா. ஏண்டா உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாடா? நீங்களாம் மனுஷங்களாடா? யாரா நீங்க? எங்களுக்கு உங்களை பார்க்கணும்டா. இதுக்காகவே நான் அந்த சீசன் உள்ள போகணும்னு ஆசையா இருக்கு. பிரதீப் ராய்ட்ட போய் ஒரு நாளாச்சு உங்க கெஸ்டா போயிடாச்சும் உள்ள வரணும்னு ஆசையா இருக்கு. இவங்க யாரு, இவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, இந்த மூதேவிகளை எப்படி எடுத்தாங்க இந்த சீசனுக்கு? இந்த சீசனை அப்படி வந்து இக்னைட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ள இருக்கிறாங்க.
வெளியே இருக்கிற வரைக்கும் நான் முகத்திரையை கிழிச்சிருவேன், புடுங்கிருவேன், நகட்டிடுவேன்னு சொல்லி உள்ள போனவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போய் பார்வுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இங்க வந்து கனிக்காக நம்ம உடைக்கணும். ஏன் பார்வோட எல்லாத்தையோட இண்டிவிஜுவல் கேம் ஆடு, மக்களோட சப்போர்ட் பண்ண திருப்பியும் அதே மாதிரி பார்வை பாருங்க, திருப்பியும் அதுதான் வருது. பார்வதி திவாகர், பார்வதி திவாகர், பார்வதி திவாகர், பார்வதி திவாகர். வேற எடுத்துட்டு போங்கடா இந்த டைமென்ஷனை கேமை. திருப்பி திருப்பி இதே நொட்டிட்டு இருக்கீங்க. அவங்களும் அதை பண்றாங்கன்னா டாமினேட் பண்ணுங்க, அடிச்சு உட்கார வைங்க ஒரு வட்டம். விக்ரம்லாம் ட்ரை பண்ணா ஊன்னா உட்கார வச்சிட்டாங்க அடிச்சு. ஏதோ இப்படி இருக்குமா, நடுவில் வந்து ஒண்ணு வைப்பாங்களாம், அது பாக்குறதுக்கு ஒரு உறுப்பு மாதிரி இருக்கான். அது வந்து திவாகர் வந்து சொல்லிட்டாராம். இந்த அரோரா சும்மா கிடையாது, பொண்ணுங்கிட்ட நல்லா பேசி நல்லா அவங்க கூட வந்து நல்லா ரீல்ஸ்லாம் பண்றது. அப்புறம் வந்து பொண்ணுங்கிட்ட அவர் வந்து தப்பா இருக்காரு, பொண்ணுங்கிட்ட அவர் வந்து பார்த்து பழகணும், பொண்ணுங்கிட்ட அவர் எப்படி பண்ணணும்னா நீ தானே பழகணும் மூதேவி, அப்புறம் பொண்ணுங்கிட்ட அப்படி பழகணும், திருப்பி நீ அப்படியே சொல்ற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? சரி அதெல்லாம் கூட விடுங்க, அந்த புறத்துல இருக்காரு, அப்புறம் அவர் அருணா கோயில் அறந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்ற. இந்த குறியீடு எதுக்காக அவர்கிட்ட காட்டின போய் திவாகர் கிட்ட? அந்த ஆள் சும்மா எல்லாத்தையும் போட்டு விட்டுருவான், நீ இதையும் போட்டு விட்டான், முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே வேல்முருகன் வெளியே வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட கூட்டு போகணும்னு பெரிய பூட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு வேல்முருகன். நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஏன் நானே போய் சார் வாங்க சார் போய் கூட்டு வந்துடுவோம் சொல்லிட்டு அவரை கூட்டு போயிடுவேன் வேல்முருகனை பார்த்துக்கோ. வழக்கு கிழக்குலாம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரைட்டா வந்து வீட்டை பூட்டிட்டு எல்லாத்தையும் வெளியே தள்ளிடுவேன். சும்மா உட்காந்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல பார்வதிக்கு எங்க என்ன பேசணும் ஒரு வெங்காயமும் தெரியலங்க. பார்வதி ரொம்ப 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 ஒர்ஸ்ட் இப்போ வர வர. இந்த மேட்ரை போய் அங்க போய் பேசிட்டு அங்கேயே விட்டு கட் டவுன் பண்ணிருக்கலாம். திருப்பி அங்க இருந்து கூட்டு வந்து நீ அங்க சொல்லு, அரோரா அங்கேயே கேட்கறான் எனக்கு சொல்லு அப்படின்னு, நான் சொல்ல மாட்டேன் அங்க வச்சு சொல்லுவேன்னு சொல்லிட்டு நல்லா மேடையில வச்சு வந்து கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருச்சு பார்வதி. பார்க்கறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி இல்ல. சரி, அதாவது இந்த சீசன் மட்டும்தாங்க ரொம்ப ஓப்பனா சொல்றேன், அவ்வளவு ஒரு என்னது கேடு கெட்ட மாதிரி இருக்கு. நான் பார்த்தேன் அது கிருத்திகா, நான் பார்த்தேன் அவன் என்ன பண்ணான். திவாகரன் சரி உட்காந்துருந்தாரு, பிரஜன் சாண்ட்ரா எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்ப இவங்க போய் திவாகர் நான் எப்படி வச்சேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாக் எடுத்துட்டு வந்து ஏதோ வச்சுட்டு இருந்துச்சு. அது நான் பார்த்தேன். பட் அந்த குறியீடெல்லாம் கவனிக்கல, ஏதோ வச்சுட்டு இருந்தாங்க. பட் அதுதான் திவாகர் மீன் பண்றாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து காட்டி சொல்றாரு. எவ்வளவு டிஸ்கஸ்டிங் பாருங்க அது. அப்ப அரோரா வெளியேற்றணும்ல, வெளியேற்றி தான் ஆகணும் அரோராவை. இப்படிப்பட்ட ஒரு நபர் உள்ள இருக்கணுமா? டிஸ்கஸ்டிங்கா கேடு கெட்டத்தனமா உள்ள இருக்கணுமா? சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. நம்மளே பேசிட்டு இருக்க முடியாது எல்லாத்துக்குமே.
எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. சரி, இப்போ என்னன்னா வெளியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சபரி கூப்பிட்றான், சமைக்கிறோம் கொஞ்சம் வான்ட்டு. அதான் வர முடியாது, நான் பேசிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு உள்ள போய் எகத்தாளமா போய் வாயா கொடுக்குறது. நான் அப்படிதான் இருப்பேன், நீங்க சொல்லி நான் வரணும் அவசியம் கிடையாதுமா, எல்லாத்தையும் சமைக்கணுமா, சாப்பாடு கொடுக்கணுன்றாங்க. உடனே கத்துது உட்காந்து, ஏன்னா நீங்க எல்லாம் அப்படி போங்க, நீங்க பார்த்தா ஜெயிலுக்கு போறாலே பாருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கனியை போட்டு கத்துது. கனி வந்து அப்படியே போட்டு, நீங்களாம் அதை சொல்லாத, உன்னுடைய முதல்லாம் கிழிஞ்சிருச்சு, நீ எக்ஸ்போஸ் ஆயிட்ட அப்படின்ற மாதிரி ஓப்பனா அடிச்சிட்டா. கனி இந்த இடத்துல வந்து பார்வதியை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க போட்டாச்சு. இதுக்கு மேல பார்வதி வந்து இந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருந்தானா கேவலமா இருக்கும், எவனும் பார்க்கவும் மாட்டான். கேடுகட்டத்தனத்தின் உச்சம், பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பா இருக்கு. இப்படிதான் இருக்கு கேம் பாக்குறதுக்கு. அரோனாக்கு ஒரு குற்றம் வச்சிருக்கான்னு பாருங்களேன். நம்ம ஒரு வார்த்தை பேசியிருக்கோம், கேவலமா ஒண்ணு பண்ணியிருக்கோம், லைட்டா அழுதுட்டு இப்போ வந்து சிரிச்சுட்டு இருக்காங்க உட்காந்து. யாருங்க அரோரா? விலங்கானவள் எதுக்கு வச்சிருக்காங்க உள்ள? இந்த மாதிரி கேவலமான அருவருப்பான ஜென்மத்தெல்லாம் எதுக்கு உள்ள வச்சிருக்காங்க? சரி, எவ்வளவு ஈனப்பிறவிங்களா இருக்கு. ஐயோ எப்பா, இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அந்த வாட்டர் மில்லனு, கானா வினோத்து கூட எனக்கு தெரிஞ்சு அவனும் கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம் ஆடுறதுக்கு வரல. இவங்க யார் எவ்வளவு டேர்ட்டியா பேசுறது, எவ்வளவு கேவலமா பேசுறது, கேடுகட்டமா பேசுறது, இந்த மாதிரி தான் வந்திருக்கானுங்க உள்ள அப்படிங்கிறது கிளீனாவே தெரியுது. நிஜமாவே சொல்றேன், worst season of all time, worst season of all time இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ். இது எங்காலும் சொல்லுவேன் நான். ஏமா I support பாருனா இந்த சீசன் பாருன்னு நான் சப்போர்ட் பண்ணலாமா? இது தப்புமா? இதெல்லாம் வந்து எல்லாரும் பாக்குறாங்க. இன்னும் வந்து டாக்ஸிக்கா இதை வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். திருப்பி இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இதை பண்றாங்க. இது தப்பு இல்லை. இதை இந்த வாரம் அங்கே பாரு, அரோரா எலிமினேட் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. சீசன் 8 தங்கங்க, சீசன் 8 தங்கம். இந்த மாதிரி கேடுகட்ட கண்டென்ட், கேவலமான கண்டென்ட், இத்து போனது, விளங்காம போனது, ஊசி போன கண்டென்ட்லாம் வரவே இல்லை. சரியா? இப்ப நம்ம ப்ரோமோக்குள்ள போவோம். சத்யா சொல்லுங்க, ப்ரோமோக்குள்ள போவோம். எவ்வளவு கேடு கட்டத்தனம். ஓகே கனி, இப்பதான் அந்த சண்டை வருது லைவ்ல. இதை முடிச்சுட்டு போய் பார்க்க கரெக்டா இருக்கும்.
ஒரு 5 நிமிஷத்துல வந்து ஒண்ணும் ஆயிட போறது கிடையாது சார். தள்ளுமா.
5 நிமிஷத்துல வரேன். தள்ளுமா தள்ளுமா.
இல்ல, ஒரு 5 நிமிஷம் நீங்க வந்து ஒரு கேப் எடுக்க மாட்டீங்களா?
ஏன் ஒரு 5 நிமிஷம் கேப் எடுக்க மாட்டீங்க? நீங்க எப்பவுமே கேப் தான் எடுக்கிறீங்க. அப்படின்னு தோணு வெளுத்துட்டார் ஒரு அடி. என்ன நீ பண்ணிட்டு இருக்க?
வெளியில போயிட்டு பேசிட்டு வந்ததுனால இங்க ஒண்ணும் குடிமொழிய போக போறது இல்ல.
ஆமா, வெளியே போய் நம்ம பேசுறதா ஒன்றும் பூதிக்கு மொழி போறது இல்லை. ரைட்டு விடு.
எல்லாமே நல்லா
ஊர் ஏமாத்திட்டு இப்படியே பாரு, நீ கோல் முட்டி வேலை நல்லா பாரு அப்படின்னு சொல்லி பாரு. போங்க, என் வீடு நான் நிற்பேன் கனி சொல்ல எந்த அறுவடையும் தெரியாது. காணாத தொலை நிலைமை நம்ம நிலைமை.
எந்த அருகதையும் கிடையாது.
அருகதையும் கிடையாது. முடிச்சு விட்டா, முடிச்சு விட்டா, முடிச்சு விட்டா மக்களே, முடிச்சு விட்டா. அவ்வளோ. இனிமேல் என்ன சொல்றதுக்கு இருக்கு? ஒரு வெங்காயம் கிடையாது. எப்படி ஒரு வெங்காயம் கிடையாது. பாரு பாரு பாரு. 3 promo fight now will come in live I think. ஆமா ஆமா சத்யா, ஒன்று போய் பார்க்கலாம் சரியா? 40 days now till now no ஃபேவரட்ஸா முத்துக்குமரன். இத்து போன சீசன் இது. சரி, யார் ஜெயிச்சாலும் நம்ம கவலை இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.